திருப்பூர் குமரனும் சுப்பிரமணிய சிவாவும் பாரத மாதாவின் இரு தவ புதல்வர்கள் என்று அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். திருப்பூர் குமரனும் சுப்பிரமணிய சிவாவும் நாட்டிற்காக வாழ்வையே அர்ப்பணித்தவர்கள் என்று தமிழில் பிரதமர் நரேந்திர மோடி பதிவிட்டுள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ காய்ச்சல் காரணமாக சென்னை கிரீம்ஸ் ரோடு அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வைகோவிற்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைத்த விவகாரம். ஆளுநரின் நடவடிக்கையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.